அனைவருக்கும் பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வில் எதையும் படிக்காமல் நான்கு மதிப்பெண்கள் முழுமையாக பெறுவது எப்படி என்பதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல அது எப்படி எழுதுவது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச ஒரு லைக் பண்ணுங்க. சரி, இப்பொழுது பழமொழியை வாழ்க்கை நிகழ்வில் பொருத்தி எழுதுக என்ற பகுதி தான் அது. இந்த பகுதியில் ஒரு ஏழு எட்டு பழமொழிகளை நாம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். மற்ற பழமொழிகளையும் அதே மாதிரி நீங்களே எழுதி கொள்ளலாம். சரி, முதல்ல இது எப்படி எழுத வேண்டும் என்பதை சொல்றேன். முதல்ல இரண்டு தலைப்புகள் போட வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் இரண்டு மதிப்பெண். பழமொழி விளக்கம் என்பது ஒரு தலைப்பு, வாழ்க்கை நிகழ்வு என்பது ஒரு தலைப்பு. பழமொழி விளக்கம், இதுல கொடுத்திருக்கிற பழமொழியை விளக்கமாக எழுதணும். வாழ்க்கை நிகழ்வு, இதுல அந்த பழமொழிக்கு தொடர்புடைய ஒரு கதையை நாம உருவாக்கி எழுதணும். இது சொந்தமாகவும் எழுதலாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய கதையையும் எழுதலாம். சரி, முதல்ல இப்பொழுது ஒரு க பழமொழி எடுத்துக்கலாம். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்ற பழமொழியை எடுத்துக்கலாம். பழமொழி விளக்கம், அதாவது மின்னக்கூடிய அனைத்தும் பொன், அதாவது தங்கம் என்று நினைத்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. அதுபோல நம்முடைய அறிவை மயக்கக்கூடிய போலியான அறிவிப்புகளையும் நாம் உண்மை என நம்பி ஏமாந்து விடக்கூடாது. சரி, அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. இந்த பழமொழிக்கு தொடர்புடைய எந்த கதையை எழுதலாம் என்று யோசித்து பார்த்த பொழுது, இன்றைக்கு வரக்கூடிய போலியான அறிவிப்புகள், அதாவது ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு வருஷத்துல இரண்டு மடங்கு ஆயிரம்ங்கிற மாதிரியான அறிவிப்புகள், இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரி, அதாவது என்னுடைய நண்பனின் தந்தை ஒரு முறை ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தால் ஓராண்டில் இரண்டு லட்சமாக மாறிவிடும் என்ற போலியான அறிவிப்பை கண்டு அங்குமிங்கும் அலைந்து திரிந்து கடனாக ஒரு லட்ச ரூபாயை பெற்று ஒரு நிறுவனத்திடம் கொண்டு கொடுத்தார். சில மாதங்கள் கழிந்தன. அந்த நிறுவனத்தை சென்று பார்த்தபோது நிறுவனமும் அங்கு இல்லை, யாரையும் தொடர்பும் கொள்ள முடியவில்லை. அப்பொழுதுதான் அவருக்கு நன்றாக புரிந்தது, தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பது. இவ்வாறு போலியான அறிவிப்புகளை கண்டு நாம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதால் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பது தெளிவாகிறது.
சரி, இந்த கருத்தை மையமாக வச்சுக்கிட்டு நீங்களே சொந்தமாக எழுதலாம். நான் சொன்ன மாதிரி தான் எழுதணுமே அவசியம் இல்லை. அடுத்து பேராசை பெருநஷ்டம், இந்த பழமொழியை எடுத்துக்கலாம். பழமொழி விளக்கம். நாம் ஆசைப்படலாம் ஒரு பொருளுக்கு, அதே நேரத்தில் பேராசை கொள்ளக்கூடாது. பேராசை எப்பொழுதுமே நமக்கு தீமையை மட்டுமே தரும், அது ஒருபோதும் நன்மையை தருவதில்லை. பேராசைப்படும் பொழுது அது கண்டிப்பாக பெரும் நஷ்டமாகவே முடிந்துவிடும். எனவே பேராசையை ஒழிப்போம், நஷ்டத்தை தவிர்ப்போம் இப்படின்னு சொல்லி எழுதி முடிக்கலாம். அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. இதுக்கு ஒரு கதை எழுதணும். நாம் ஏற்கனவே ஒரு கதை படிச்சிருப்போம், வாத்து தங்க முட்டை இட்ட கதை. இந்த கதை தெரிஞ்சா அதை அப்படியே எழுதலாம். கொஞ்சம் சுருக்கி எழுதுங்க, ரொம்ப வளவளன்னு எழுத வேண்டாம். அப்படி இல்லை என்றால் மேலே மின்னுவதெல்லாம் பொன்னல்ல பழமொழிக்கு கொடுத்த அதே கதையை இங்கேயும் எழுதலாம். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபா என்ற அந்த அறிவிப்பு கண்ட உடனே பேராசையின் காரணமாகத்தான் நாம் அதை முதலீடு செய்கிறோம். அது கடைசியில் பெரிய நஷ்டமாக முடிஞ்சு போயிடுது. அதனால் அந்த கதையானது இரண்டு பழமொழிக்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். அதை அப்படியே இதுக்கும் எழுதிக்கலாம். அடுத்து தன் கையே தனக்கு உதவி, இந்த பழமொழியை பார்க்கலாம். பழமொழி விளக்கம். நாம் எப்பொழுதுமே நம்முடைய சொந்த கையை, சொந்த உழைப்பை நம்பியே வாழ வேண்டும். பிறருடைய உழைப்பில் வாழும் பொழுது அது என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய காலை வாரிவிடும். நம்முடைய சொந்த உழைப்பு தான் என்றைக்கும் நமக்கு பயனளிக்கும். பிறருடைய உழைப்பை நம்பி வாழும் பொழுது அது முக்கியமான தருணத்தில் நம்மளை கைவிட்டுவிடும். எனவே தன் கையே தனக்கு உதவி. சரி, அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. இதுக்கு நம்ம வகுப்பறையில் நடக்கக்கூடிய நிகழ்வையே நாம் ஒரு கதையாக எழுதலாம். என்னுடைய நண்பன் எப்பொழுதும் அருகில் இருக்கும் இன்னொரு நண்பனை பார்த்தே அவனை நம்பியே தேர்வி தேர்வை எதிர்கொள்வான். ஒரு நாள் நான் அவனிடம் கூறினேன், இவ்வாறு நீ செய்வது தவறு, இது எப்பொழுதாவது உன்னை காலை வாரிவிடும், எப்பொழுதுமே இது உனக்கு கை கொடுக்காது என்று பலமுறை கூறியும் அவன் கேட்கவில்லை. ஒரு நாள் எதிர்பாராத சூழலில் அந்த நண்பனுக்கு உடல்நிலை சரியில்லை.
எனவே அந்த நண்பன் வராத காரணத்தினால் இவன் அந்த தேர்வில் மிகவும் பயந்த சூழலில் எதையுமே எழுதவில்லை. இப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, நாம் அடுத்தவர்களை நம்பி வாழும் பொழுது அது நமக்கு பயனளிக்காது என்று உணர்ந்து அன்று முதல் சொந்தமாக படிக்க தொடங்கினான். அவன் அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் கடுமையாக முயன்று நல்ல மதிப்பெண்களை பெற்றான். அடுத்த பழமொழி பழக பழக பாலும் புளிக்கும். பழமொழி விளக்கம்: ஒரு செயலை நாம் முதலில் செய்யும் பொழுது அதன் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக அதனை நன்றாக செய்வோம், அடிக்கடி செய்வோம். அதே செயலை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அதன் மீதான ஆர்வம் குறைந்து காலப்போக்கில் ஒரு விதமான சலிப்புத்தன்மை ஏற்பட்டு வேறு வழி இல்லாமல் செய்யக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவோம். இப்படி ஒரே செயலை தொடர்ந்து செய்யும் பொழுது அதன் மீதான ஆர்வம் குறைந்து ஒரு விதமான சலிப்புத்தன்மை ஏற்படுவதையே நாம் பழக பழக பாலும் புளிக்கும் என்று குறிப்பிடுகிறோம். வாழ்க்கை நிகழ்வு. எங்கள் வீட்டில் புதிதாக ஒரு தொலைக்காட்சி பெட்டி ஒன்று வாங்கினோம். முதலில் அதன் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக எப்பொழுதும் அதையே பார்த்து கொண்டிருந்தேன். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அதன் மீதான ஆர்வம் குறைய தொடங்கியது. ஒரு கட்டத்தில் தொலைக்காட்சி பெட்டியை பார்ப்பதையே நிறுத்திவிட்டேன். அப்பொழுதுதான் திடீரென எங்கள் வீட்டில் புதிதாக திறன்பேசி ஒன்று வாங்கினார்கள். இப்பொழுதெல்லாம் திறன்பேசியையே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் திறன்பேசியிலேயே மூழ்கி கிடக்கிறேன். தொலைக்காட்சி பெட்டி என்ற ஒன்று இருப்பதையே மறந்துவிட்டேன். இவ்வாறு ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சலிப்புத்தன்மையை நாம் பழக பழக பாலும் புளிக்கும் என்று குறிப்பிடுகிறோம். சரி, அடுத்து சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழியை பார்க்கலாம். பழமொழி விளக்கம்: சிறு சிறு துளிகள் சேர்ந்து பெரிய வெள்ளமாக மாறுவது போல நாம் சிறுக சிறுக சேமித்துக் கொண்டே இருந்தால் அது பெரிய தொகையாக மாறி நமக்கு வாழ்வில் பயனளிக்கும். அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. இந்த பழமொழிக்கு பொருத்தமான என்ன கதை சொல்லலாம் என்று யோசித்து பார்த்த பொழுது, நான் எங்கள் வீட்டில் அப்பா அம்மா என அனைவரும் தரக்கூடிய சிறு சிறு தொகையெல்லாம் ஒரு உண்டியலில் சேகரித்து வந்தேன். அவ்வப்பொழுது வீட்டிற்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால், சொந்தக்காரர்கள் வந்தால் அவர்களும் சிறு சிறு தொகையை கொடுப்பார்கள். அவற்றை எல்லாவற்றையும் மறக்காமல் உண்டியலில் சேகரித்து வந்தேன். ஒரு நாள் பள்ளியில் சுற்றுலா செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ரூபாய் கட்டணமாக சொன்னார்கள். அப்பொழுது அவ்வளவு பெரிய தொகைக்கு நான் எங்கு செல்வேன்? வீட்டில் கேட்டால் தரமாட்டார்கள். என்ன செய்வது என்று அறியாமல் குழம்பிக் கொண்டிருந்த போது என்னுடைய மனதில் அந்த உண்டியல் நினைவுக்கு வந்தது. உண்டியலை எடுத்து பார்த்தேன். உண்மையிலேயே வியந்து போனேன். உள்ளே ஆயிரம் ரூபாய் என்ன, இரண்டாயிரம் ரூபாயே இருந்தது. அப்பொழுது சுற்றுலாவுக்கு தேவையான தேவையான தொகையை கொடுத்துவிட்டு மீதியை என்னுடைய வேறு நன்மைக்காக பயன்படுத்தி கொண்டேன். இதுவே சிறுதுளி பெருவெள்ளம் என அறிந்து கொண்டேன். அடுத்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழியை பார்க்கலாம். பழமொழி விளக்கம். அகம் அப்படின்னா உள்ளம், அதாவது மனசு அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கணும். அகத்தில் உள்ள நல்ல கெட்ட என அனைத்தையும் நம்முடைய முகம் வெளியே காட்டிவிடும். நம்முடைய மனதில் மகிழ்ச்சி இருக்கும் என்றால் நம்முடைய முகம் மலர்ச்சியாக காணப்படும். உள்ளத்தில் கஷ்டம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய முகமானது இறுக்கமாக காட்சியளிக்கும். இதைத்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று குறிப்பிடுவார்கள். அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. என்னுடைய நண்பன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவன். ஒரு நாள் திடீரென அவன் முகம் வாடிய நிலையில் காணப்பட்டது. அப்பொழுது வகுப்பிற்கு வந்த ஆசிரியரும் அவனிடம் விசாரித்தார். அவன் மழுப்பலாக பதில் சொல்லி போலியான சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு ஒன்றுமில்லை என்று தப்பித்துக் கொண்டான். ஆனால் எனக்கு புரிந்தது, அவன் மனதில் ஏதோ கஷ்டம் இருக்கிறது என்பது. பின்பு தொடர்ந்து அவனை வலியுறுத்தி கேட்டபொழுது உண்மையை ஒப்புக்கொண்டான். ஒரு கட்டத்தில் என்ன நடந்தது என்பதை அறிந்து கொண்டேன். அதாவது அவனுடைய தந்தை மது அருந்துவிட்டு வருவதாக அவன் கூறி ரொம்ப வேதனைப்பட்டான்.
அப்பொழுது அதுவெல்லாம் ஒன்றுமில்லை, சரி செய்து விடலாம் என கூறி அவனுடைய மனதை சமாதானம் செய்துவிட்டு அவனுடைய வீட்டிற்கு இருவரும் சென்று அவனுடைய தந்தையை பல அறிவுரைகளை எடுத்து கூறி சரி செய்தோம். அவர் புரிந்து கொள்ளும்படியாக எளிமையாக எடுத்து சொல்லி அவர் அந்த பழக்கத்தை விடும்படியாக கேட்டுக்கொண்டோம். அவரும் புரிந்து கொண்டார், அவனும் மகிழ்ந்தான். எனவே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற பழமொழியை பார்க்கலாம். பழமொழி விளக்கம். ஆத்திரம் அப்படி என்றால் கோபம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சாதாரண மனநிலையில் இருக்கிற பொழுதுதான் எந்த முடிவையும் எளிதாக எடுக்க முடியும். கோபப்படுகிற ஒருவன் கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவானது நல்ல முடிவாக இருக்காது. ஆத்திரத்தில் நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலும் அது பயனளிக்காது, அது தவறான முடிவாகவே இருக்கும். எனவே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று கூறுவார்கள். ஏனென்றால் ஆத்திரத்தில் நம்முடைய அறிவானது வேலை செய்யாது. சரி, அடுத்து வாழ்க்கை நிகழ்வு. இதற்கு என்ன கதை சொல்லலாம் என்று யோசித்து பார்த்தபோது, எங்களுடைய தெருவில் ஒருவர் மிகவும் அமைதியானவர். எந்த முடிவையும் எளிமையாக சாதாரண மனநிலையில் இருந்து எடுக்கக்கூடிய நல்ல நபர். ஆனால் ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒரு தகராறு. இருவருக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை. முதலில் வாய் தகராறு, பின்னல் பின்னர் கைகலப்பாக மாறியது. கைகலப்பு ஒரு கட்டத்தில் அளவுக்கு மீறி போய் இந்த நபர் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று தன்னுடைய கையில் அரிவாளை எடுத்து அந்த நபரை வெட்டி விட்டார். ஆத்திரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு தவறாக இருக்கும் என்பதனால் அவர் செய்த செயல் கடைசியில் சிறைக்கு செல்ல நேர்ந்தது. அவருடைய மனைவி, குழந்தைகள் என அனைவரும் மிகவும் கடினப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். எனவே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதனை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்வோம். ஆத்திரத்தை விடுவோம், நாம் நல்ல வாழ்க்கை வாழ்வோம். சரி, இப்படி மேலும் பல பழமொழிகளை நீங்கள் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை அறிந்து கொண்டதன் காரணத்தினால் அவற்றை நீங்கள் அவை எழுதி கொள்ளலாம். நன்றி.